பல்லாவரம் அடுத்துள்ள திருநீர்மலை பிரதான சாலையில் உள்ள லட்சுமிபுரம் பகுதியில் செல்லக்கூடிய கழிவுநீர் கால்வாயில் ஆபத்தை உணராமல் சிறுவர்களும் இளைஞர்களும் மீன்பிடித்துக் கொண்டிருக்கின்றனர். கடந்த இரு தினங்களாக மிக்ஜாம் புயலால் அதிக கனமழையானது பெய்த நிலையில் தாம்பரம் மெப்ஸ் பகுதியில் உள்ள ஏரியிலிருந்து வடிந்து வரக்கூடிய மழைநீரும் மற்ற பகுதிகளில் உள்ள கழிவுநீருடன் சேர்ந்து தற்பொழுது இந்த லட்சுமிபுரம் கால்வாயில் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள சிறுவர்களும் இளைஞர்களும் நீரில் அடித்து வரக்கூடிய மீன்களை பிடிப்பதற்காக அதிக அளவில் கால்வாயில் இறங்கி மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த மீன் பிடிப்பதில் சிறுவர்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டும் வருகிறது. மேலும் இந்த மீன்கள் மழைநீரில் அடித்து வரப்பட்டாலும் இந்த மழை நீரோடு தாம்பரம் மெப்ஸ் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய லட்சுமிபுரம், குரோம்பேட்டை ஆகிய பகுதிகளில் கழிவுநீரும் கலந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த மீன்கள் உட்கொள்பவர்களுக்கு தொற்று நோய் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அதேபோல் இந்த கழிவுநீரில் இறங்கி மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற எந்த சிறுவர்களுக்கும் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதுபோன்ற ஆபத்தான இடங்களில் காவல்துறை பாதுகாப்பு என்பது அங்கு இல்லை. இதன் காரணமாகவே பல சிறுவர்கள் அங்கு கூடியுள்ளனர். வேறு ஏதும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்னதாக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லட்சுமிபுரம் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.